நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன். நீங்க?
நான் நல்லா இருக்கேனா இல்லை நீங்கள் தான் சொல்லுங்க. நல்லா இருக்கேனா? இல்லை இல்லை
நீங்க டர்ட்டியா இருக்கீங்க, அதனால
அப்போ என்ன பிடிக்கலையா உங்களுக்கு? சத்தியமாக பிடிக்கல.
நீங்க அந்த அளவுக்கு இல்ல. கொஞ்சம் கூட ஸ்டைல் எதிர்பார்த்தேன்.
சும்மா சொல்லுங்க.
அட்லீஸ்ட் இந்த பியர்ட் ஆச்சு நீங்க சரி பண்ணலாம்ல. பியர்ட் கூட ஷேப் இல்ல, ஹேர் கூட அப்படி இப்படி இருக்கு.
தலைவரே ஏன் தெரியலையா எனக்கு?
என்ன ஒரு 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 இதாவது சொல்லுங்கன்னா உங்களை லவ் பண்ணுனா.
இந்த இலை வேற யார் நல்லா இல்லைன்ற உங்ககிட்ட. பசங்க எப்பயுமே கொடுக்குற இடத்துல இருக்காங்கங்க, நீங்க வாங்குற இடத்துல இருக்கீங்க. விருத்தி ஆயிட்டு பொட்ட.
பொட்ட. ஹலோ,
ஏழ்ரை இது வந்தாலே ஏதாவது வில்லங்கத்துல கொண்டு வரோம். இப்ப என்ன கொண்டு வந்திருக்கு?
ம் சரி சரி. அப்புறம் நான் கால் பண்ணுறேன் சரியா?
ஹாய் Hi hi,
hi hi,
hi அப்படின்னா நானும் ஹாய் அப்படின்னா.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன். நீங்க?
நான் நல்லா இருக்கேனா இல்லை நீங்கள் தான் சொல்லுங்க. நல்லா இருக்கேனா?
நல்லா இல்லை சார்.
அதெல்லாம் நான் சொல்ல முடியாது.
ஏன்?
நீங்க ஏன் என்கிட்ட வந்து உட்காந்துட்டு இருக்கீங்க?
இல்லைங்க, ரொம்ப சலுப்பாக இருந்துச்சா, ரொம்ப போர் அடிச்சிச்சு ரொம்ப.
என்னது
சே
போர் அடிக்குதுன்னு இங்கதான் உட்காரணுமா?
இல்லை, எல்லா இடத்துலையும் உட்கார முடியும், பட் இங்கே உட்காந்தா கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்குமேன்னு பார்த்தேன்.
ஏன் அப்படி கம்ஃபர்டபுளா இருக்கு சொல்லுங்க?
இல்லை, செடிக்கு நடுவில் வந்துட்டு ஒரு பட்டாம்பூச்சி மாதிரி உட்காந்துட்டு இருக்கீங்களா? செடிக்கு நடுவில் வந்துட்டு ஒரு பட்டாம்பூச்சி மாதிரி உட்காந்துட்டு இருக்கீங்களா? சரி, நாமளும் கூட ஜோடி பட்டாம்பூச்சி ஆயிடலாமே
சுடுதண்ணி பிடிச்சி மூஞ்சி மேலே ஊற்றிடுவேன் அந்த மனுஷனை.
ஓ அப்படி சொல்றீங்களா?
தான் பிளான் பண்ணேன். ம் ஓகே, அப்போது உட்காந்துக்கிட்டுமா உங்கள் பக்கத்தில்?
ஓகே எல்லாம் இல்ல.
அப்புறம் இல்லை, எதுக்கு சிரிக்கிறீங்க இப்போ? நான் ஏதாவது உங்களை என்னை பார்த்தாலே காமெடியாக இருக்கா?
அரே பட்டாம்பூச்சின்னு சொல்றீங்க, சேர்ந்து உட்காரணும்னு சொல்றீங்க. உங்களை பார்த்தாலே காமெடியா தான் இருக்கு.
சிரிச்சுன்னு இருக்கிறீங்க.
பார்த்தாலே ஜோக்கர் புண்டடா நீங்களா.
சரி, என்ன பண்ணுறீங்க? உங்கள் பேர் தெரிஞ்சுக்கலாமா?
திவ்யா.
திவ்யா.
ம் ம் அம்மா வேற யாரும் இல்ல, தனியா தான் உட்காந்துட்டு இருக்கேன்.
சூப்பர் சூப்பர். இங்கே இவ்வளோ தூரம் தனியாக உட்காந்துட்டு இருக்கீங்க?
ம் ஆ பரவாயில்ல பரவாயில்ல, நான் தான் நானே தனியா உட்காந்துக்கிறேன்.
ம் சரி, நான் வேணா கம்பெனி கொடுக்குறேன் உங்களுக்கு. பரவாயில்ல, நீங்களே தனியாக உட்காந்துருக்கீங்க. இல்லை, கம்பெனி கொடுத்தா உங்களுக்கு கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்கும்ல.
இல்லைங்க பரவாயில்ல, உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டம் ஆயிடும்ல.
எனக்கு என்ன கஷ்டம்?
எதுக்கு?
எனக்கு இந்த மாதிரி வேலைலாம் பார்க்குறது ரொம்ப ஜாலியாக இருக்கும்.
எனக்கு தனியா உட்காருதாங்க பிடிக்கும்.
தனியாக உட்காந்து தான் முடியுமா? அப்போ ஜெயிலுக்கு போக வேண்டியது தானே.
ஆமா.
ஜெயிலில் ரொம்ப தனியாக இருக்கும்.
ஜோக் ஜோக் இல்ல இல்லையா?
இல்ல இல்ல, இந்த மாதிரி இடத்துல தனியா உட்காருதான் பிடிக்கும்.
இந்த மாதிரி இடத்துல தனியாக உட்காரத விட கமிட் ஆகலைல்ல இன்னும்.
ஏன் நீங்க தனியா உட்காந்துட்டு இருக்கீங்க?
ஐயோ பாவம்.
ஓ அதனாலயா?
கமிட் ஆனால் ஜாலியாக போய்டும்.
ம்
கமிட் ஆகலை, ஆயிட்டேன்னா
முழுகாம ஆக்கிற அதுக்கு தானே பிளான் பண்ற நீ.
ஜாலி ஜோடியாக செட்டு தான்.
ஜோடியா சுத்த வேண்டியதான்.
நீங்கள் வேறு கரெக்டாக இருக்கீங்க எனக்கு.
நான் கரெக்டா இல்ல.
ம் இல்லையா?
யார் சொன்னா நான் கரெக்டா இருக்கேன்னு?
சீரியஸாகவே கரெக்டாக தான் இருக்கீங்க. சொன்னால் கேளுங்க, நம்ம ஜோடியாக சுற்றலாம்.
சத்தியமா இல்லைங்க, சத்தியமா சான்ஸே இல்ல, சான்ஸே இல்ல,
ஏங்க ஏன் சான்ஸ் இல்லைன்னு சொல்கிறீங்க? ப்ளீஸ் அப்படி என்ன மன உடைச்சல் கொடுக்காதீங்க.
சான்ஸே இல்ல.
வாய்ப்பே இல்லை, எதுக்குமே வாய்ப்பு இல்லை. எல்லாருமே அப்படிதாங்க. எங்கள் ஸ்கூலில் வாய்ப்பு இல்லை.
பேசாம நீங்க ஒண்ணு பண்ணுங்க, அப்படியே சுத்திட்டு ஓரமா எங்கேயாவது போய் டீ குடிங்க போங்க.
டீ குடிக்கிறதா? என்ன பார்த்தா டீ குடிக்கிற மாதிரி இருக்கா? I have whisky.
ஆமா, கரெக்டா அப்படியே தான் இருக்கு.
காலையில ரெண்டு லாட்ஜ் போட்டு தான் வந்திருக்கேன். சிரிக்காதீங்க.
ஐயோ, இப்படியா பண்ணிட்டு வந்திருக்கீங்க? அட பாவி,
ஆமா, வேற எப்படி வேற எப்படி அட பாவியா, நான் ரெண்டு லாட்ஜ் போட்டேன், சலுப்பா இருக்குன்னு உங்கள்கிட்ட பேச வந்தேன்.
நீங்க வேற பியர் அடிச்சுட்டு இங்க வந்துட்டு உட்கார்ந்துட்டு இருக்கீங்க.
பியர் இல்லை விஸ்கி.
எதுவா இருந்தாலும் சரிதான், அது போயிட்டு இங்க வந்து உட்கார்ந்துட்டு இருக்கீங்க.
ஆ பொட்டிங்கா?
அத குடிச்சிட்டு இங்க வந்துட்டு உட்கார்ந்துட்டு இருக்கீங்க.
ஆமா, வேற ஏன் குடிச்சிட்டு மட்டையானாதாங்க பிரச்சனை. உட்காந்து தனியா அவ்வளோதானே.
அப்படியே தனியா சுத்துங்க. ஆமா, அவ்வளவுதான்.
ஒரு தேர்ட் பர்சன் மேலே ஒரு அக்கறை எல்லாம் கிடையாது உங்களுக்கு.
யாரா நீ என் மேல பாசம் வைக்கிறதுக்கு?
நான் எதுக்கு உங்க உங்க மேல அக்கறை படணும் ஃபர்ஸ்ட்?
ஏன் பட மாட்டீங்களா?
எதுக்கு எதுக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்க யார் எனக்கு?
பட மாட்டீங்களான்னு கேட்குறேன். படுவீங்களா மாட்டீங்களா? ஜஸ்ட் ஒரு ஃப்ரெண்டுன்னு வச்சுக்கோங்க. என் பேர் சக்தி. திவ்யா.
யா
ம் ஏவா? ஏன்னு திவ்யான்னு உங்களுக்கு யார் பேர் வச்சா நீங்கள் அவங்கள்ட்ட தான் போய் ஏன்னு கேட்கணும். என்ன ஏன்னு கேட்டா
யான்னு சொல்றது ஸ்டைலா சொல்றேன், ஸ்டைலா சொல்றேன், ஸ்டைலா.
எப்படி எப்படி சொல்லுங்க இந்த டைம். நீங்கள் உங்களோட மதர் டங்க் என்ன ஆக்சுவலாக?
தமிழ் தான்,
தமிழ். ஆனால் ஸ்லாங் வேற மாதிரி இருக்கு.
கேரளா பொண்ணு நானு.
கேரளா. ஓ, கேரளா தமிழ். கேரளா பொண்ணு தமிழ் பேசுதா? மலையாளம் தெரியுமா?
ம், நல்லா தெரியும்.
பேசுங்களேன். இப்போ நான் பேச நான் கேட்கறதுல நீங்கள் மலையாளத்தில் பதில் சொல்லணும்.
என்ன பேசணும்?
நீங்கள் நான் தமிழில் கேட்கறதுல மலையாளத்தில் பதில் சொல்லணும். தமிழ்லேயே பதில் சொல்லிட்டீங்கன்னா நான் சொல்கிறத செய்யணும், டேர் செய்யணும். சாப்பிட்டீங்களா?
കഴിച്ചു.
என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
ചുമ്മാ ഇരിക്കുന്നു.
வீட்டிலலாம் எல்லாம் சௌக்கியங்களா?
ഒരു വായി നോക്കിയിട്ട് കൂടെ സംസാരിച്ചോണ്ടിരിക്കുന്നു.
வாயில வாய் நோக்கி.
വായി നോക്കി
ஓ, என் வாயை பார்த்து பேசி நிற்கிறீங்க.
അങ്ങനെയല്ല പറഞ്ഞത്. വായി നോക്കി എന്ന് പറഞ്ഞാൽ ഉം,
இல்லை, பறையெல்லாம் அடிக்க தெரியும் எனக்கு. நான் எங்க ஏரியாவில் வேற லெவலில் அடிப்பேனே நான்.
അതല്ല പറഞ്ഞത്. വായി നോക്കി എന്ന് പറഞ്ഞാൽ എന്താ?
எது எந்த வாயில?
വായി നോക്കി എന്ന് പറഞ്ഞാൽ ഇങ്ങനെ
வீட்டிலலாம் எப்படி சௌக்கியமாக இருக்காங்களா?
വീട്ടിലെല്ലാരും സുഖമായിട്ടിരിക്കുന്നു.
என்ன சாப்பிட்டீங்க காலையில்?
ഞാൻ ദോശ കഴിച്ചു.
இன்னும் எவ்வளோ நேரமாக இங்கே உட்காந்துட்டு இருக்கீங்க?
എന്ത് ചെയ്യാനാ, ബോറടിക്കുന്നു അതുകൊണ്ട്.
போர் அடிக்குதுன்னா திருப்பி அடிக்கலாம்ல.
ഓ, എന്ത് വൃത്തിയിട്ട ജോക്കാ, പൊട്ട ജോക്ക്.
விருத்தி ஆயிட்டு பொட்ட ஜோக்கா? என்னடா இது புதுசு புதுசாக டைலாக் சொல்றீங்க? என்னங்க ஒரு ஆம்பளை பையனை பார்த்து எப்படி பேசுறீங்க?
പൊട്ട ജോക്ക് അടിച്ചാ പിന്നെ എന്താ ചെയ്യാ?
ஒத்துக்கிட மனசு இல்லைனாலும் அதான் நேசம்.
அப்படின்னா என்ன அர்த்தம்?
എന്നാ അതങ്ങനെ പറഞ്ഞാ പൊട്ട ജോക്ക്,
அதான் அதுக்கு என்ன அர்த்தம்னு கேட்குறேன், எனக்கு புரியல.
ചിരിക്കാനൊന്നും ഇല്ലാത്ത ജോക്ക്.
ஓ, தெளிவாக இருக்கிறீங்க. எங்கடா தமிழில் பேசினா டேர் பண்ணும். அப்போ நான் நான் தோத்துட்டேனா? சரி, அப்போ நான் என்ன டேர் பண்ண சொல்லுங்க, பண்ணுறேன்.
அப்படியே ஒரு ரவுண்ட் சுத்திட்டு வாங்க.
மாட்டிக்கிட்டீங்க
ஐயோ,
இப்ப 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 நீ என்ன பண்ண போற? இப்ப
மாட்டிக்கிட்டீங்க. இப்போ நீங்கள் நான் சொல்கிற டேர் நீங்கள் செய்யணும். ஓகே, ஒன்றும் இல்லை, என்ன லவ் பண்ணால் போதும்.
இன்னொரு வார்த்தை பேசினா அசிங்கமா திட்டிடுவேன்.
அப்போ வேற என்ன செய்றீங்க சொல்லுங்கள்.
நோ சான்ஸ்.
சரி, டேர் செஞ்சு அவனுக்கு தண்டால் எடுக்கிறீங்களா? பத்து தண்டால் எடுக்கிறீங்களா?
ஆ
பாக்குறது நல்லா BodyBuilder மாதிரி தான் இருக்கிறீங்க. நல்லா எடுக்கிறீங்களா? நானும் ஜிம்முக்கு போறேன், என் கை காலெல்லாம் பெருசே ஆக மாட்டேங்குது.
மனிதர் உணர்ந்து கொள்ள இது மனித காதல் அல்ல, அதையும் தாண்டி புனிதமானது.
நான் ஜிம்முக்கெல்லாம் போயிருக்கேன்.
அங்க பாருங்கடா டம்பல்ஸ்.
ஆ போயிருக்கீங்களா? எப்படி மடிச்சு இப்படி காட்டுங்க. ஏய்
ஐயோ பயமா, அது கடிச்சிடாத.
அப்பா, வேற லெவல் பண்ணிருக்கீங்க. ஏன் எனக்கு புரியல. ஆக்சுவலா T-shirt okay, joggers okay, அது ஏன் இந்த செருப்பு ஷூ கீ போட்டு வந்தாலும் ஸ்மார்ட்டா ஏன் அவ்வளவு பெரிய காலா அது?
ஷூ போட முடியல.
காலே உங்களுக்கு இவ்வளவு பெருசுனா
புரிஞ்சிருச்சு.
இல்லைங்க, அது வாங்க.
ஏன் என் காலுக்கு என்ன பிரச்சனை சொல்லுங்க?
இல்ல.
நல்லா தானே இருக்கு எல்லாமே.
நல்லா- அது- அது எல்லாம் நல்லா தான் இருக்கு. நான் எல்லாமே நல்லா இருக்கிறதுனால வந்து பேசிட்டு இருக்கேன் நானு. எனக்கு மட்டும் நீங்க ஓகே சொல்லிட்டீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு ஒரு தினைக்கும் காலைல ஏன்னா ஒரு லிட்டர் பால் அஞ்சு முட்டை வாங்கி தருவேன்.
நான் மட்டும் உங்களுக்கு எதுவுமே கொடுப்பேன்னு நினைக்காதீங்க.
ஏன்? நீங்க கொடுக்காதீங்க, நான்
எதுவுமே இல்ல.
நீங்க கொடுக்காதீங்க, நானே எடுத்து
நீங்க எடுக்கவும் வேணாம்.
ஏங்க, நான் பசங்க எப்பயுமே கொடுக்குற இடத்துல இருக்காங்கங்க. நீங்க வாங்குற இடத்துல இருக்கீங்க.
கூட்டு கழிச்சு பாரு, கணக்கு சரியா இருக்கும். என்கிட்ட கணக்கு பேசுறாங்க. எது வண்டி?
நீங்க வாங்குற இடத்துல இருக்கீங்க.
நான் வாங்குற இடத்துல எல்லாம் இல்ல.
இல்ல, வாங்க மாட்டேன், நீங்க கொடுக்காதீங்கன்னா எடுக்கிற இடத்துல இருக்காங்க பசங்க. பசங்களுக்கு என்ன எடுத்துப்பாங்க.
நீ நினைக்கிற மாதிரிலாம் ஒண்ணும் இல்ல.
எதுவுமே எடுக்க முடியாது.
ஏன்?
அதெல்லாம் முடியாது.
ஆமா, இப்ப இவ்வளவு தள்ளி உட்காந்தா எப்படி எடுக்கிறது நானு? இல்ல பக்கம் வந்தாதான் செயினுக்கு பிரிச்சுட்டு போலான்னு பார்த்தா அதை சொன்ன நீங்க தப்பா நினைச்சுக்க கூடாது. இல்ல இல்ல சரி, இப்ப நான் ஓடுறேன், என்ன பிடிக்கிறீங்களான்னு பார்க்கலாமா?
நான் உங்களை புடிச்சிருவேன். அதுக்கு முன்னால
உங்க ஃபோன் மட்டும் கொடுங்க ஒரு நிமிஷம்.
போன் எல்லாம் தர மாட்டேன், அப்படியே எடுத்துட்டு ஓடுவீங்க நீங்க.
அதான் நீங்க பின்னாடி வந்து பிடிச்சிருவீங்களே, பிடிக்க வேண்டியது. நீங்க ஓ என் பின்னாடியே ஓடி வரைக்கும் தெரிஞ்சிருச்சுங்களேன், ஒண்ணுமே பண்ண மாட்டேனால போயிட்டு நுங்கம்பாக்கம்ல ரூம் போட்டுருந்தேன் நானு. வாங்க ரூமுக்கு ஓடி வாங்க அப்படின்ட்டு அங்க உட்காந்து பேசிட்டு இருப்பேன்.
அவ்வளவு வெறி மாப்பிளைக்கு.
வாங்க ட்ரூத்தா டேர் விளாடலான்னு. ஓகே, டீல நோ டீலா?
அது டீல் இல்ல.
ஏன் எதுக்குமே செட் ஆகலனா எப்படி?
அவரு எதுக்குதான் செட் ஆகுது?
அப்ப என்ன பிடிக்கலையா உங்களுக்கு? சத்தியமா பிடிக்கல.
நீங்க அந்த அளவுக்கு இல்ல. கொஞ்சம் கூட ஸ்டைல் எதிர்பார்த்தேன்.
சும்மா சொல்லுங்க
அட்லீஸ்ட் இந்த பியர்ட் ஆச்சும் நீங்க சரி பண்ணலாம்ல. பியர்ட் கூட ஷேப் இல்ல, ஹேர் கூட அப்படி இப்படி இருக்கு.
தலைவரே. ஏன் தெரியலையா எனக்கு?
என்ன ஒரு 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 இதாவது சொல்லுங்க, நான் உங்களை லவ் பண்ணுனா.
இந்த இலை வேற யாரு நல்லா இல்லைன்ற இப்போ உங்ககிட்ட
என்னங்க இது, சின்ன பிள்ளையாட்டம் அழுதுகிட்டு?
அது என்னை கழிச்சு விட்டுருச்சுங்க.
அது கிடைக்கணும். அந்த ஹேர் அப்படியே கலைஞ்சுதான் இருக்கு.
சரி, உங்க ஹேர் கரெக்டாக நீங்க லூஸ் ஹேர் விடுங்க பாப்போம்.
என் ஹேர் நல்லாதான் இருக்கு, சூப்பரா தான் இருக்கு.
ஆமா
மாமா கோவம் வந்துருச்சு.
சரி ஓகே, இவ்வளோ நேரம் அவன் ஜோக்காக பேசினா ஜாலியாக பேசினா சாரி.
ம் ம்
சீரியஸாக எனக்கு உங்களை ரொம்ப பிடிச்சிருக்கு. I love you.
எப்படிங்க அது செட் ஆகும்?
ஏங்க ஆகாது?
எங்க ஃபர்ஸ்ட் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணும்ல.
நீங்கள் எனக்கு வாங்க, உங்களுக்கு முழு நேரம் ஸ்டாண்டாகவே நான் இருப்பேன்.
அந்த மாதிரி
அவ்வளோ பெரிய காமெடி இல்லை இது.
அந்த மாதிரினா எந்த மாதிரி? நான் தப்பாலாம் எதுவும் சொல்லப்பா.
ஏங்க நீங்க வந்தீங்க, உட்காந்துட்டீங்க, பேசிட்டீங்க, அவ்வளவுதானா?
நீங்கள் ரொம்ப டர்ட்டியாக யோசிக்கிறீங்க. உங்கள் மைண்டில் ரொம்ப டர்ட்டியாக யோசிக்கிறீங்க நீங்கள்.
சத்தியமா இல்ல, நீங்க டர்ட்டியா இருக்கீங்க, அதனால தான்.
இல்லை இல்லை
மச்சான், என் பக்கத்துல ஒருத்தன் தீஞ்சு போய் உட்காந்துட்டு வரான்டா.
ஏங்க, ஒ- ஒரு இளம் பசங்க டேட்டியா இருக்கிறது தப்பு இல்லை, டேட்டியா பண்ணாதான் தப்பு.
அப்படியா?
அதாவது இப்போ நீங்க இருக்கும்போது உங்கள்கிட்ட எப்படி சொல்றது, ஆக்சுவலா இப்போ நான் பேசினா தப்பு இல்லை.
அப்படியா? டர்ட்டியா பேசும்போதே அது தப்புதான்.
இப்போ உங்களை டே டேட்டியா இப்போ டக்குன்னு இப்படி இடுப்புல குத்திட்டுனா என்ன பண்ணுவீங்க?
ஒரு உத வச்சிருப்பேன் அப்படியே.
தெரிஞ்சிருந்தா அப்படியே வாங்கியிருப்பேன் அந்த உதவியை. ஐயோ, சொல்லாம பண்ணியிருக்கணுமோ ஒரு வேலை. சரி, ஆக்சுவலாக ஒரு சின்ன ஒரு மேட்ரு என்னன்னா, உங்களை நான் ஃப்ளோட் பண்ணேன்,
ம். சான்ஸே இல்ல, முடியாது.
பண்ணிட்டேனே. ஆக்சுவலாக நான் உங்களுக்கு ஃப்ளோட் பண்ணி அது ஒரு வீடியோ ஷூட் பண்ணியிருக்கோம்.
என்ன சொல்றீங்க?
கேம் திருப்பு
ஐயையோ.
சின்ன ஃபன் ஷோ இது. ஆக்சுவலாக சும்மா ஜாலியாக நீங்கள் என்ன மாதிரி மைண்ட் செட்டில் இருக்கீங்கன்னு தெரிஞ்சுக்கலான்ட்டு.
சரி. ம்.
ஆக்சுவலாக இந்த வீடியோ வந்து நம்ம யூடியூப் ஃபேஸ்புக்லலாம் போடுவோம், போட்டுக்கலாமா?
ஐயோ, சரி போடுங்க.
போடலாமா? ம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இல்லை, நீங்கள் தான் செம்ம. Hi,
hi,
thank you.
thank you.